Ayyanar துணையில அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சோழனை நினைச்சு நிலாவும் பல்லவனும் ரொம்பவே கடுப்பாகிறாங்க. ஏன்னா காயத்ரிட்ட ரொம்பவே அவர் அசடு வழிஞ்சு பேசிக்கிட்டு இருக்கிறது சுத்தமாக ரெண்டு பேர்த்துக்கும் பிடிக்கல. ஏன் அண்ணன் வர வர இப்படி பண்ணுதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லி நிலாட்ட சொல்லவும், ஆமாடா ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்காருடா உங்க அண்ணன் அப்படின்னு சொல்லி நிலாவும் கடுப்பாகுறாங்க. அண்ணன் இப்படி பண்ணுதுன்னா அந்த பொண்ணுக்கும் ஒரு அறிவு இல்லை பாருங்க. அந்த காயத்ரி பப்ளிக்ல நின்றுக்கிட்டு அண்ணனோட வலிஞ்சு வலிஞ்சு பேசி சிரிக்குது. சரி பல்லவா, நீ பஸ் வந்ததும் போ, நான் இதெல்லாம் பார்க்க என்னால் முடியலை, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பைக் எடுத்துக்கிட்டு கிளம்பிடுறாங்க நிலா. அப்போ பல்லவன்ட்ட வேகமாக வந்து சோழன் கேட்குறாரு, என்னடா என்ன பல்லவா உங்கள் அண்ணி ரொம்ப கடுப்பாகி போகிறாளோ அப்படின்னு சொல்லவும், நீ பண்ணுற வேலைக்கு கடுப்பாகாமல் எனக்கே உன்னை பார்க்கையில கடுப்பாகுது, அப்புறம் அண்ணி கடுப்பாகாமல் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ ஓவரா ஆடிக்கிட்டு திரியிற அப்படின்னு சொல்லி பல்லவனும் சோழனும் பேசிக்கிட்டு இருக்கையிலே காயத்ரி, சோழன் நீங்கள் வாங்களேன், உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லி கூப்பிடவும், இந்தா கூப்பிட்றாங்கல்ல போ அங்கே போய் கடலை போட்டுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கடுப்போட பஸ்ஸும் வந்துடுது. பஸ்ஸில் ஏறி போயிடுறாரு பல்லவன். எல்லாரும் வீட்டில் தான் இருக்காங்க. சேரன், பாண்டியன், பல்லவன், சோழன், நிலா எல்லாருமே வீட்டில் இருக்காங்க. சேரன் கேட்குறாரு, இன்னைக்கு என்ன சமையல் பண்ணட்டும் அப்படின்னு கேட்கையில பல்லவன் சொல்றாரு, இன்னைக்கு சிக்கன் பிரியாணி பண்ணுனேன் அப்படின்னு சொல்லவும், சரிடா பல்லவா சிக்கன் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு சேரன் வெளியே கிளம்ப போறாரு. அப்போ அனீஸும் சந்தாவும் வீட்டுக்குள்ளே வர்றாங்க. வா அனீஸு, வா சந்தா, வாமா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கூப்பிட்றாப்புல. உடனே சோழன் சொல்றாரு, சந்தானியை பார்த்ததான் அண்ணன் முகத்துல எவ்வளவு சந்தோஷத்தை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாடா நீ சொன்ன மாதிரியே சந்தாவை பார்த்ததும் அண்ணன் முகத்துல அவ்வளோ ஒரு சந்தோஷத்தை பார்க்க முடியுது அப்படின்னு பாண்டியன் சொல்ல, இப்ப பாரு சந்தாட்ட எப்படி அசடு வலியுதுன்னு பாரு அண்ணே அப்படின்னு சொல்லவும், அதே மாதிரி சந்தாட்ட வாப்பா உள்ள வந்து உட்காருப்பா, வாப்பா வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள உட்கார சொல்றாரு. அப்ப சோழன் வந்துட்டு, அண்ணே ஓவரா சீனை போடாத அப்படின்னு சொல்லவும், டே போங்கடா உங்களுக்கு வேற வேலையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, சரி சந்தா நீ வீட்டில் நிலாவோட பேசிக்கிட்டு சிக்கன் பிரியாணி வைக்க சொன்னேன், அதனால அனிசே நீங்க இரு சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லவும், இல்லை பையா எனக்கு வீட்டில் வேலை இருக்கு, சந்தா தான் எனக்கு பொழுதே போகலை, நிலா இன்னைக்கு வீட்டில் தானே இருப்பாங்க, அங்கே விட்டுட்டு வரேன், நான் நிலாவோட கொஞ்ச நேரம் இருந்துட்டு வரேன்னு சொல்லி சந்தா கூப்பிட்டதுனால தான் இங்கே கூட்டிகிட்டு வந்தேன், நான் போகணும் பையா அவசரமாக எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லவும், அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு, சரி பையா சந்தா இங்கே இருக்கட்டும், சந்தா சாப்பிட்டு விட்டுட்டு சாயந்தரமா அவ கூட நீ வந்து கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லவும் சரின்னு சொல்லிட்டு அனீஸ் கிளம்புறாரு. சோழன் வந்து சேரனை பார்த்து சொல்றாரு, உண்மையிலே வந்து சந்தா நீ வந்து நிலாவோட பேசுறதுக்காக வரல, உன்னைய பார்க்கணும் உன்னோட பேசணுன்றதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லவும், டேய் சும்மாவே இருக்க மாட்டியாடா நீ அப்படின்னு சொல்லிட்டு வெக்கப்பட்டுக்கிட்டு, சரி நான் போய் சிக்கன் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சந்தா இருப்பா நான் போய் சிக்கன் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. அப்ப சோழன் சொல்றாரு, பாருடா போன வேகத்துல அண்ணன் திரும்பி வரும் பாரு, ஏன்னா சந்தா இப்ப வீட்டுல இருக்காப்ல அப்படின்னு சொல்லிட்டு சந்தாவை பாக்குறாரு சோழன். சந்தாவும் வெக்கப்படுறாங்க ரொம்பவே. பாருடா சந்தா நீ மூஞ்சிலையும் வெக்கத்தை பாரு. சந்தா வேவேமா நிலா ரூமுக்கு போறாங்க. நிலாவும் வாங்க சந்தா உள்ள பேசிக்கிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரூம்ல போய் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. பாண்டியன்ட்ட சோழன் சொல்றாரு, அண்ணன் எல்லா விஷயத்துலையும் கொடுத்து வச்சாலும் லேட்டாக கிடைச்சாலும் லேட்டஸ்ட்டாக கிடைச்சிருக்காங்க சந்தா அண்ணி அப்படின்னு சொல்கிறாப்புல. டேய் எதை வச்சுடா சொல்கிற அப்படின்னு சொல்லி பாண்டியன் கேட்க, ஆமாம் இப்போவே சேரன் அண்ணாவுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு சொல்லி பார்த்து பார்த்து கவனிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வகையில் வந்து சேரன் அண்ணா கொடுத்து வச்சவர் தானே. அனிசும் சேரன் அண்ணாவை புரிஞ்சுக்கிட்டு சேரன் அண்ணாவுக்கே பொண்ணு கொடுக்கணும்னு சொல்லி தான் தங்கச்சியை கொடுக்குறோம்னு சொல்லி அனீஸ் தான் சொன்னது. சின்னனும் அவருக்கு நல்லபடியாக அமைஞ்சிட்டாங்க. சந்தானியும் சேரன் அண்ணாவுக்கு ஏற்ற மாதிரி இருக்காங்க. அந்த வகையில் அண்ணன் ரொம்ப கொடுத்து வச்சவர் தானே, அதைத்தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லவும், இந்தா உன்னைய எடுத்துக்க, வானதி உன்னை விழுந்து விழுந்து லவ் பண்ணாலும் நீயும் வானதியும் எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. அவங்க வீட்டில் பாரு உன்னைய ஒரு வில்லனாவே பார்க்குறாங்க. இந்த என்னைய எடுத்துக்க, நாங்கள் ரெண்டு பேரும் வெளியில தான் ஹஸ்பண்டு ஒய்ஃபு, உள்ள எங்களை பொறுத்த வரையிலையும் ஒரு ஃப்ரெண்டு மாதிரி தான் இருக்கோம். ஆனால் ஏன் மச்சனும் மாமனாரும் என்னை என்ன பண்ணாங்க, கொல்லவே துணிஞ்சிட்டாங்க. அந்த வகையில் பார்த்தா நம்ம ரெண்டு பேருமே சிக்கலான இடத்துல மாட்டிக்கிட்டோம். அந்த வகையில் ரொம்ப கொடுத்து வச்ச ஆள் வந்து நம்ம சேரன்னா தான் அப்படின்னு சொல்லி மறுபடியும் சொல்லவும், இப்போ சொன்னியே அது வேணா உண்மை அப்படின்னு சொல்லி பாண்டியன் சொல்கிறாரு. நீ சொன்ன மாதிரி எனக்கும் வானதிக்கும் சண்டை போடவே நேரம் சரியா போயிருது அப்படின்னு சொல்றாப்புல. அப்ப பாண்டியனை பார்த்து பல்லவன் சொல்றாரு, வானதி நல்ல பொண்ணுதான், நீ கொஞ்சம் கோவத்தை குறைச்சிக்கனே, கோவத்தை குறைச்சிக்கிட்டு அதுகிட்ட நல்லபடியா நடந்துக்கிட்டேன்னா கண்டிப்பா வானதியும் சண்டை போட மாட்டாங்க உன்னோட அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்படி சொல்லுடா பல்லவா, ஏன்னா பாண்டியன் வாயும் சும்மா இருக்க மாட்டேங்குது. அந்த பொண்ணு இவனை விரும்பி தான் தேடி வருது. இவன் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க முடியாம அந்த பொண்ணுகிட்ட சண்டை போடுறதுக்கே இவனுக்கு நேரம் சரியா போகுது அப்படின்னு சொல்லவும், ஆமா நான் தான் அவன்கிட்ட போய் சண்டை போடுறேன் நீ பார்த்த அப்படின்னு சொல்லவும், சரி சரி விடுங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொல்றாரு. சொல்லப்போனா நிலா நீ தான் சோழனோட சண்டை போடணும் அப்படின்னு சொல்லி பல்லவனை வம்ப இழுத்து விட, டேய் என்னடா அங்கே சுத்தி இங்கே சுத்தி கடைசியில என்னட்ட வந்துட்ட அப்படின்னு சொல்லி சோழன் கேட்க, நீ நிலா நீய வெறுப்பேத்துறதுக்காக அந்த காயத்ரி பொண்ணுட்ட ஓவரா சீனை போட்டுக்கிட்டு இருக்க, அதை அண்ணி டெய்லி உன்னைய பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. வேற ஒருத்தவங்களா இருந்தா உன்னோட அந்த இடத்துல சண்டை போட்டுருவாங்க, அவங்க அதை கண்டும் காணாத மாதிரி போறாங்க. அந்த வகையில நீ கொடுத்து வச்ச ஆளுதான் அப்படின்னு சொல்றாப்புல. டேய் பல்லவா, அது உண்மையான கணவன் மனைவிக்கு, எங்களை பொறுத்த வரையிலும் தான் நாங்க ரெண்டு பேருமே கணவன் மனைவி கிடையாது. உங்க நிலா அண்ணிய கேட்டுப்பாரு, என்னைய புருஷனை ஏத்துக்குருவாங்களா அப்படின்னு சொல்லவும் நிலா முறைச்சு பாக்குறாங்க. அப்ப சந்தா வந்து நிலாட்ட சொல்றாங்க, இன்னைக்கு சண்டே தானே, இங்க எங்கேயாவது நம்ம வெளியில போலாமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப நிலாவும் சொல்றாங்க, சரி எங்கேயாவது போலாமா அப்படின்னு சொல்லிட்டு சோழனை பார்த்து கேட்குறாப்புல. நீங்க சொல்லுங்க, எல்லாருமே இன்னைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மதியம் சாப்பாடை முடிச்சுட்டு போலாமே அப்படிங்கிறாப்புல. பக்கத்துல இருக்க பீச்சுக்குன்னா எல்லாரும் போயிட்டு வரலாமா அப்படின்னு சொல்லவும் ஓகேன்னு ரொம்ப சந்தோஷமா சொல்றாங்க சந்தா. அவங்க முகத்துல அவ்வளோ ஒரு சந்தோஷம். சரின்னு சொல்லி எல்லாரும் காரை எடுத்துக்கிட்டு கிளம்பி பீச்சுக்கு வர்றாங்க.
பீச்சில் உட்காந்து எல்லாரும் சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு பாப்பாவுடைய பலூனு பறந்து போகுது. அந்த பலூன் பறந்து போகும். அந்த பாப்பா கத்த ஆரம்பிக்குது. அப்போ சந்தா சொல்கிறாங்க, நான் போய் அந்த பலூனை எடுத்துகிட்டு வரேன், அழுகாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாப்பாட்ட சொல்லிட்டு அவங்க எந்திரிச்சு போகிறாங்க. இருங்க இருங்க நான் போய் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்ல, இல்லை இல்லை நானே போய் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு சந்தா வேகமாக அந்த பலூனை பிடிக்கிறதுக்கு போகிறாங்க. அந்த பலூனு கொஞ்சம் தூரம் பறந்து போகுது. அங்கே நிலாவுடைய அண்ணன் தாசு ஒரு ஃப்ரெண்டை பார்க்குறதுக்காக பீச்சுக்கு வந்திருப்பாரு. ஃப்ரெண்டோட பேசிட்டு ஃப்ரெண்டு போயிட்டு வரேன்ட்டு கிளம்பி போயிடுறாரு. அப்போ தாசு தான் இங்கே நின்றுக்கிட்டு இருக்காரு. அந்த பலூன் வந்து கரெக்டாக தாசுக்கு பக்கத்தில் போகுது. அப்போ சந்தா போய் அந்த பலூனை எடுக்க போகிறாங்க. அப்போ தான் வந்து தாசு சந்தாவை பார்க்குறாரு. என்ன இந்த பொண்ணு வடநாட்டு பொண்ணு மாதிரி இருக்குது, பார்க்கவே லுக்காக இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சபலம் ஏற்படுது அவருக்கு. சுற்றி முற்றியும் பார்க்குறாரு, யாரையுமே காணாமே, லைட்டாக அந்த பொண்ணுகிட்ட உரசி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பலூனை அவர் காலுக்கிட்ட வருது. அந்த பலூனை எடுத்து சந்தா கையில் கொடுக்குற மாதிரி கையை தடவுறாரு. அதை பார்த்துட்டு சந்தாவுக்கு கோபம் வந்துடுது. சந்தா வேகமாக சட்டையை பிடிச்சி கன்னத்தை சேர்த்து ஒரு அறை விட்றாங்க. அதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல தாசு. என்னடி ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவங்க கையை பிடிச்சி தப்பா நடக்க பார்க்குறாரு தாசு. தூரத்துல இருந்த நிலாவும் சேரனும் பார்க்குறாங்க. என்ன சேரனை பார்த்து நிலா சொல்றாங்க, அங்கே பாருங்கண்ணா சந்தா கையை யாரோ ஒருத்தன் பிடிச்சி கையை பிடிச்சி ஏதோ வம்பு பண்ணிக்கிட்டு இருக்கானா அப்படின்னு சொல்லவும் அவரும் திரும்பி பார்க்குறாரு. நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னும், நானும் வரேனா அப்படின்னு சொல்லவும் சோழன் எந்திரிக்கிறாரு. இல்லை இல்லை நீங்கள் இருங்க, நானும் சேரன் அண்ணாவும் போய் பார்த்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக எந்திரிச்சு கிளம்பி வர்றாங்க. கிளம்பி வந்தா சந்தா கையை பிடிச்சிக்கிட்டு தாசு வம்பு பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதை பார்த்து ரொம்பவே சாக்காகுறாங்க. நிலா வேகமாக தாசுக்கிட்ட வந்து, அண்ணா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ, அந்த பொண்ணு கையை விடுறியா இல்லையா அப்படின்னு சொல்லி சத்தம் போடவும் பதறி அடிச்சு திரும்பி பார்க்குறாரு நிலா. நிலாவும் சேரனும் அங்கே நிற்க, சேரன் வந்து தாசை பார்த்துட்டு ரொம்பவே சாக்காகுறாரு. தாசை எதுக்கு சந்தா கையை பிடிச்சி இவ்வளோ வம்பு பண்ணிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, சந்தாவை உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லவும் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காரு தாசு.